திண்டுக்கல்ல உடைக்கிறவன் யாரு? அதே திமுக, அதே அதிமுக. புதுக்கோட்டையில கல்ல உடைக்கிறவன் யாரு? அதே திமுக, அதே அதிமுக. திருச்சியில கல்ல உடைக்கிறவன் யாரு? அதே திமுக, அதே அதிமுக. ஒண்ணு கருப்பு சிவப்பு கரவெட்டி, இல்ல கருப்பு வெள்ளை கரவெட்டி சிவப்பு கரவெட்டி, ஒண்ணு ரெட்டலை, இல்ல சூரியன். ஏ கல்ல உட, இந்த பணத்தை சேர்த்து வை, இன்னும் எண்ணி வச்சுக்க. இன்னும் ரெண்டே ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரும். எந்த கல்லை நீ உடைச்சியோ அந்த கல்லை தாண்டா உனக்கு சமாதி, அந்த கல்லை தான் உனக்கு சமாதி. வருவோம். ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு தமிழ்நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கொதி நிலையில இருக்கிறான். இன்னைக்கு தேர்தல் வந்தால் naam tamilar katchi ஒரு கோடி வாக்குகளை தாண்டி மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி பாயும். எழுதி வச்சுக்க, சும்மா பேசல, ஃபேக்சுவல் சும்மா பேசல, ரிப்போர்ட் கேட்டா நாங்க வந்து எது ஒன்றும் செய்யல, நாங்க சமூக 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 நீதியை காப்பாத்துறோம். ஏ கல்லை காப்பாத்து, நோ, அதை காப்பாற்ற முடியாது. ஐயா மலையை உடைச்சிட்டு இருக்கா, நோ. ஐயா ஆத்துமடல், நோ. ஐயா வேங்க வயல், நோ. நாங்க சமூக நீதியை மட்டும்தான் காப்பாத்துவோம். அது எங்க இருக்கு? சமூக நீதிக்கு சம்பந்தமே இல்லாத மாநிலத்துல பீகார்ல குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சாதி வாரியாக எடுத்து அவன் சரியான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிறான். அவனுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியாது, அவனுக்கு திராவிடம் என்னன்னு தெரியாது, திராவிட மாடல்னா தெரியாது. ஆனால் சமூக நீதி பேசாத மாநிலங்கள் அந்த சமூக நீதியை கடைபிடிக்கிறது. தமிழர்கள் சொல்றாங்க, தமிழர்கள் படித்ததற்கு நாங்கள் தான் காரணம். திமுக மட்டும் இல்லைன்னா, திராவிட மட்டும் இல்லைன்னா தமிழர்கள் தெருவுல கோமணம் கட்டிட்டு சுத்தி இருப்பீங்க. திமுகன்னு ஒண்ணு வந்ததுனாலதான், பெரியார்னு ஒருத்தர் வந்ததுனாலதான், அண்ணான்னு ஒருத்தர் வந்ததுனாலதான், கலைஞர்னு ஒருத்தர் வந்ததுனாலதான் நீங்க வேட்டி சட்டையே போட்டேன்னு சொல்றான். இது ஒட்டுமொத்தமான ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழினத்தை இழிவுபடுத்துகிற ஒரு கேவலமான வார்த்தை. சரி, எங்களுக்கு வேட்டி சட்டை நீ வாங்கி கொடுத்த, மகாராஷ்டிராவில் வாழ்கிறவனுக்கு, குஜராத்தில் வாழ்கிறவனுக்கு, பஞ்சாபில் வாழ்வனுக்கு யாருடா வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தது? எங்களுக்கு நீ வாங்கி கொடுத்த. சரி, எங்களை நீ படிக்க வச்ச, கேரளாவுல மலையாளிகள் யார் படிக்க வச்சது? ஆந்திராவுல தெலுங்கர்களை யார் படிக்க வச்சது? கன்னடர்களை கன்னடர்களை யார் படிக்க வச்சது? மகரா மத்திய பிரதேச வாழ்கிற மக்களை யார் படிக்க வச்சது? இதுக்கு எதற்கும் பதில் கிடையாது. நம்மை விட கேரளாவுல படிச்சவன் ஜாஸ்தி, படித்தவருடைய எண்ணிக்கை அதிகம். அங்க யார் படிக்க வச்சா? அங்க எந்த பெரியார் படிக்க வச்சாரு? அங்க எந்த அண்ணா படிக்க வச்சாங்க? பதில் கிடையாது. கேட்டா சமூக நீதி. எது சமூக நீதி? ஒரு படம் எடுத்துட்டாங்க. ஒரு படம் எடுத்து அந்த படத்துல ஒரு சபாநாயகர் மாதிரி வடிவேலு ஆக்கிர வச்சு உட்கார வச்சாங்களா? இது சமூக நீதியா? சோசியல் ஜஸ்டிஸா? அதுவல்ல சமூக நீதி. படத்தில் வடிவேலுவை சபாநாயகராக மாற்றியது சமூக நீதி அல்ல. எது சமூக நீதி தெரியுமா? இந்த மண்ணிலே புறக்கணிக்கப்பட்ட குறவருக்கும் நாவிதருக்கும் பண்டாரத்திற்கும் ஆசாரிக்கும் தேர்தலில் சீட்டு வழங்கிய naam tamilar katchi செய்துதாண்டா சமூக நீதி.
முதுகுளத்தூர்ல தேவர் மட்டும் நிக்க முடியும் என்ற இடத்துல தேவருக்கு பதிலாக இஸ்லாமியரை நிக்க வைத்தது சமூக நீதி. திருநெல்வேலியிலே மறவர் மட்டும் நிக்க வேண்டிய இடத்துல கோனாரையும் தேவேந்திரையும் நிற்க வைத்தது சமூக நீதி. பாளையங்கோட்டில் இஸ்லாமியருக்கு கொடுத்த இடத்துல அங்கே ஒரு பண்டாரத்தை நிக்கார வைத்தது சமூக நீதி. இதான் சமூக நீதி. புறக்கணிக்கப்பட்ட சமூகம் எது? அந்த சமூகத்தை தேடி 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 சீட்டு கொடுத்த அரசியல் அதிகாரத்தை நோக்கி பாய வைப்பதுதான் சமூக நீதி. எட்டு பொறுப்பாளர் தான், எட்டு பொறுப்பாளரையும் ஒரு சாதியில் போடாம எல்லா சாதிக்கும் பொறுப்பு கொடு என்று பொறுப்பு கொடு என்று பார்த்து பார்த்து பொறுப்புகளை வழங்குவதுதான் சமூக நீதி. அதை naam tamilar katchi அதிகாரத்தில் இல்லாத கட்சி இது. ஆனா இவங்க படத்துல செஞ்சு விட்டு எங்க சின்னவர் வந்து சமூக நீதியை காப்பாத்திட்டாரு. என்னத்தை காப்பாத்தினாரு? முதல்ல உங்க சின்னவருக்கு, உங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு சமூக நீதினா என்ன? சமூக நீதி வேண்டாம். நான் ஒரே ஒரு கேள்வி இந்த கூட்டத்துக்கு திமுக காரனை பார்த்து கேட்கிறேன். ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. உதயநிதி ஸ்டாலின் திராவிடம்னா என்னன்னு சொல்லட்டும், நான் திமுக வந்து சேர்றேன். எங்க அண்ணன் தாராளமா அனுப்பி வைப்பாரு, ஏன்னா ஏற்கனவே பல பேர் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நாங்களும் வர்றோம், எங்க அண்ணனும் வர்றாருப்பா. திராவிடம்னா என்ன யோசிக்காம கரு பழனியப்ப கிட்ட திருமாவேலன்ட்ட கேட்காம சொல்லணும். கேட்டு கூட சொல்லு, கேட்டு கூட சொல்லு. திராவிடம்னா என்ன? அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, தெரியாது. என் அன்பிற்குரிய மக்களே, மொட்டை மாடியில் நின்று குதித்தால் சக்திமான் காப்பாற்றுவான் என்று நம்புவதும் திமுக ஓட்டு போட்டு நாட்டில் நல்லது நடக்க என்று நம்புவதும் ஒண்ணுதான். சாவு உறுதி, டெத்து கன்ஃபார்ம்.